இந்த கோயிலுக்கு தொடர்ந்து வர்றது மூலிமா வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனை தீருதுங்க. திருமண தடை நீங்கிறதாகவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதாகவும், நாள்பட்ட நோய் தீர்றதாகவும் சொல்கிறார்கள். தங்கள் கோரிக்கை நிறைவேறினா ஆடு கோழி பலியிட்டும் உருவ பொம்மைகள் செய்து வழிபட்டு வராங்க. வருடம் வருடம் ஆவணி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பூ சாட்டப்பட்டு 15 நாள் திருவிழா கொண்டாடப்படுதுங்க. திருவிழாவில் 15வது நாள் பார்த்தீங்கன்னா சாமிக்கு பெரும்பூசை செய்யப்பட்டு 3 கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே தங்களோட நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக ஆடு கோழி எல்லாம் பலியிடுறாங்க. திருவிழாவிலேயே முக்கியமான நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா அருள் வந்த ஒருத்தர் குழந்தை இல்லாதவங்களுக்கும் திருமண தடை இருக்கிறவங்களுக்கும் பலன் தருவாருங்க. அந்த பலன் யாருக்கு கிடைக்குதோ அடுத்த வருட திருவிழாவுக்குள்ள அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதாகவும் திருமண தடை நீங்கிறதாகவும் நம்ம. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பூனாச்சி ஏரி கரையில் அமைஞ்சிருக்குங்க. ஸ்ரீ அருள்மிகு வேடளா மினியப்பன் சுவாமி திருக்கோயில்.